நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to TNPSC Study Notes A to Z channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஸ்கீம் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்கீம் வந்து நம்மை காக்கும் 48, அதாவது இன்னுயிர் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஃபஸ்ட்டு 48 ஹவர்ஸ்க்குள்ளே எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை வந்து ஃப்ரீயாக கவர்மெண்ட் பண்ணுறது தான் இந்த ஸ்கீமோட நோக்கம். இந்த ஸ்கீம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 18th December 2021 2021ஆம் ஆண்டு 18th டிசம்பரில் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மெடிக்கல் காலேஜில் தான் அந்த ஸ்கீம் ஆரம்பித்தாங்க. இந்த ஸ்கீம் ஃபஸ்ட்டு ஜென்ரலாக ஒரு கோல்டன் ஹவர் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு 1 ஹவருக்குள்ளே கொண்டு போய் கவர்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக காப்பாற்றிடலாம் அப்படின்ற ஒரு கருத்து வந்து உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து. ஸோ அந்த கருத்தை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அடுத்து இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, மிக முக்கியமான நோக்கம் வந்து ஃபஸ்ட்டு 48 ஹவர்ஸ்க்குள்ளே ஆக்சிடென்ட் ஆனவங்கள கொண்டு போய் சேர்க்கணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா விபத்துக்குள்ளானவர்களை கொண்டு போய் சேர்க்குறாங்கல்ல, அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு 5000 ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. மேலும் விபத்தில் சிக்கியவர்களுக்கு 1 lakh, இப்போது வந்து 2 லேக்காக மாற்றிட்டாங்க. 2 lakh வரையும் சிகிச்சை வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு 48 ஹவர்ஸ்க்குள்ளே. அடுத்து இந்த திட்டத்தில் மிக முக்கியமான பாயிண்ட்டுனா, முதலமைச்சரோட மருத்துவ காப்பீடு அட்டை உள்ளவர்கள், இல்லாதவர்கள், பிற மாநிலத்தவர், வெளிநாட்டினர், ஸோ எல்லாருமே ஓகேவா. இன்கம் இது லிமிட் கிடையாது, இன்கம் லிமிட் வந்து இந்த ஸ்கீமில் கிடையாது. ஸோ எல்லாருமே, அதாவது விபத்து வந்து தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே நடந்துருச்சு அப்படின்னா முதல் 48 ஹவர்ஸ்க்கு வந்து அப் டு 2 lakhs வரையும் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்குறதா இந்த ஸ்கீமோட மிக முக்கியமான நோக்கம். மேலும் இந்த திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 81 மருத்துவ சிகிச்சை முறைகளும் அங்கீகரிக்கப்பட்ட 201, அதாவது அரசு மருத்துவமனைகள் வந்து 201, தனியார் மருத்துவமனைகள் 408, மொத்தம் 609 மருத்துவமனைகளில் 81 மருத்துவ அங்கீகரிக்கப்பட்ட முறைகள் வந்து ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் கொண்டு வருதுன்னா அதுக்கு சில காரணங்களை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. சில ஆய்வுகளோட ரிசல்ட்டை எடுத்து அதை கொண்டு வருவாங்க. அதன் அடிப்படையில் ஒரு டேபிள் காலம் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு ஜென்ரலாக ஒரு குறிப்பிட்ட இயர்ஸ் கொடுத்துட்டு அதில் விபத்து அண்ட் இறப்பு விகிதம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஜென்ரலாக இதை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இறப்பு விகிதம் குறைவாக தான் இருக்குது ஆக்சிடென்ட் மூலமாக நடக்கிறது. பட் இருந்தாலும் ஆக்சிடென்ட் நடக்கிறதுல தமிழ்நாடு வந்து முன்னணி மாநிலமாக தான் இருக்குது. ஸோ அந்த ஆக்சிடென்ட்டும் அந்த டெத் ரேஷியோ நம் காலம் வருஷத்துக்கு வருஷம் கம்மியானாலும் அதை இன்னும் கம்மி பண்ணணும் அப்படின்ற மோட்டோவில் கொண்டு வந்த ஸ்கீம் தான் இந்த இன்னுயிர் காப்போம் 48. மேலும் பார்த்திங்கன்னா 1 லட்சம் மக்கள் தொகையில் சாலை விபத்துகளில் இறப்பு விகிதம் பார்த்திங்கன்னா 23.9 இருக்குது. அதாவது 1 lakh மக்கள் தொகையில் சாலை விபத்து நடக்குது அப்படின்னா அதில் 23.9 பேர் வந்து இறந்து போகிற கணக்கில் இருக்குது. அதை வந்து இன்னும் கம்மி பண்ணணும். மேலும் சாலை பயணங்கள் பொதுமக்களுக்கு மிகவும் பாதுகாப்பான ஒன்றாக அமைந்திடும் வகையில் சாலையில் உயிரிழப்புகளை தடுக்கிறது தான் கவர்மெண்ட்டோட மிக முக்கியமான நோக்கம் இல்லையா. அதன் அடிப்படையில் மக்கள் உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி சாலை விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா மக்கள் கொண்டு போய் யாரை வேணாலும் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறதுக்கு அவங்கள ஊக்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் தான் கொண்டு வரப்பட்ட திட்டம். மேலும் இது போன்ற தகவல்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. ரொம்ப எளிமையான வடிவில் நம்ம நீங்கள் நம்ம ப்ளேலிஸ்ட்டை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.